மாவட்டம் விளவங்கோடு தாலுகாவிற்கு உட்பட்ட கூத்தாரத்து விளை என்ற இடத்தில் 60 ஆண்டுகளாக வீட்டிற்கு வீட்டு வரி, மின்கட்டணம் செலுத்தி வாழ்ந்து வரும் மக்களை அரசின் புறம்போக்கு நிலத்தில் இருந்து உடனே காலி பண்ண சொல்லும் அதிகாரிகளை கண்டித்தும் மாற்று இடம் தந்து உதவும் படி சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் மற்றும் தமிழ்நாடு முன்னேற்ற கழக நிர்வாசிகள் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தாலுகாவிற்கு உட்பட்ட கூத்தார்த்து விளை பகுதி மக்கள் இப்பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக குழந்தைகளுடன் குடும்பங்களாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு இங்குள்ள பஞ்சாயத்து அலுவலகத்தில் வீட்டு வரி மற்றும் மின் கட்டணம் கட்டியும் வாழ்ந்து வருகின்றனர். இதுவரை 60 ஆண்டுகளாக எந்த அதிகாரியும் தொந்தரவு செய்யாத நிலையில் திடீரென நல்லூர் பஞ்சாயத்து அதிகாரிகள் வீட்டை காலி செய்ய கட்டாயப்படுத்துகிறார்கள். எனவே மாற்று இடம் கேட்டு சம்பந்தப்பட்ட ஊர் மக்கள் மற்றும் தமிழ்நாடு முன்னேற்ற கழக நிர்வாகிகள் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தாலுகா உள்பட்டதான நல்லூர் பஞ்சாயத்தில் கோதீஸ்வரன் கோவில் பக்கத்திலே குடிசை கட்டி வாழும் ஏழை மக்களை காலி பண்ண கேட்டு நல்லூர் பஞ்சாயத்து நோட்டீஸ் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நோட்டீஸின் அடிப்படையிலே 21 நாட்களுக்குள் நீங்கள் வீடுகளை அகற்ற வேண்டும் என்று அந்த அதிகாரிகள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அதுக்கு தடை செய்ய கேட்டு மதிப்புக்குரியதான எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து நாங்கள் மனு அளிக்க வந்திருக்கிறோம்.
எவ்வளோ வருஷமா இருக்காங்க?
இது 60 வருட காலமாகவே இவங்க அங்கே குடியிருக்கிறோம். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் எல்லாம் மக்கள் செலுத்துகின்றார்கள். இந்த ஏழை மக்கள் இப்போ எங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் உண்டு, முதியோர்கள் உண்டு, பச்சிளம் குழந்தைகள் உண்டு. இவரை அகற்றால் எங்கே போவார்கள்? அதான் கேள்வி. தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இது உறுதியான நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். லட்சக்கணக்கில் மக்கள் தமிழகத்தில் வீடுகள் இல்லாமல் தவிக்கும் பொழுது இந்த குடிசை கட்டு வாழும் மக்களை அகற்றுவதில் எந்த நியாயமும் இல்லை. அகற்றுங்கள், பகரம் வீடும் இடமும் கொடுத்து அவங்களை காலி பண்ண வைக்க கேட்டுதான் எங்கள் கோரிக்கை. ஆகையால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதில் நீங்கள் உறுதி நடவடிக்கை வேண்டும் கேட்டு பேட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
பேர் மோகன்குமார். மோகன்குமார், தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர்.